ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். எத்திராஜா ராமானுஜா குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக அன்பர்களையும் நண்பர்களையும் இதன் மூலியமாக சந்திப்பதில் அடியேன் பெருமை கொள்கிறோம். கனவுகளால் வரும் பயன்கள், கனவு நாள் வர பயன்கள். சரியா? தொடர்ந்து ஒரு பத்து எபிசோடு இதன் மூலிமா பேசிக்கிட்டே இருக்கோம். இதில் இப்போ உங்கள் கனவுல விலங்குகள், அனிமல்ஸ், விலங்குகள்லாம் வந்தால் என்ன மாதிரியான பயன்கள் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். சரியா? அடுப்பில் பூனை தூங்குவது போல அல்லது பூனைக்குட்டி இருப்பது போல கனவு கண்டால் அவ்வாறு கனவு கண்டவரது உடல்நலம் கெடும், தொழிலில் நஷ்டம் உண்டாகும். ஆடுகளை கனவில் கண்டால் தனவிருத்தி உண்டாகும் என்பதை குறிக்கும். ஆமையை கனவில் கண்டால் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள் என்பதை குறிக்கும். எருது மிதிப்பது போல கனவு கண்டால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குறையும். அதாவது எருது மிதிப்பது போல கனவு கண்டால் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நிச்சயமாக குறையும். சரியா? எருது சீறுவது போல கனவு கண்டால் அதிகாரம் குறையும். எருமை வருவது போல கனவு கண்டால் அடுக்கடுக்காய் தொல்லைகள் ஏற்படும். ஆனால் சில நாட்களில் அவை இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். எறும்பு ஊறுவதை கனவில் கண்டால் பதவி உயர்வு கிடைக்கும். ஒட்டகத்தை கனவில் கண்டால் பயணங்களில் பல்வேறு இன்னல்கள் உண்டாகும் என்பதை குறிக்கும். ஓநாய் விரட்டி கொண்டு வருவது போல கனவு கண்டால் மனதிற்கு பிடித்த உறவினர்களால் பகைமை ஏற்படுவதை குறிக்கும். கன்று ஈன்ற பசுவை கனவில் கண்டால் செல்வ வளத்தை உண்டாக்கும் என்பது பொருள். கழுதையை கனவில் கண்டால் நன்மைகள் பெருகும், கௌரவம் அதிகரிக்கும் என்று பொருள். கருப்பு வெள்ளை நிற நாய் கனவில் வந்தால் கல்வியில் மேம்பாடு, உத்தியோக உயர்வு, தனவரவு அதிகரிக்கும். கரடியை கனவில் கண்டால் அபசகுணம். மேலும் அதை கொல்வது போல கனவு வந்தால் கெடுதிகள் வரும் கெடுதிகள் வரும் என்று பொருள். எதிலும் கொஞ்சம் நிதானம் தேவை, அவசரம் வேண்டாம். சரியா? காளை, மாடு, பசு, குதிரை இவைகளை கனவில் கண்டால் உங்கள் குடும்பம் மேன்மை பெறும் என்று பொருள். கீரி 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 அப்படின்னு சொல்லுவாங்களே, கீரியை கனவில் கண்டால் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மங்கி குரங்கை கனவில் கண்டால் விரோதிகளின் வருகையால் துன்பங்கள் ஏற்படும் என்பதை குறிக்கும்.
குளத்தில் முதலை உங்கள் காலை பிடிப்பது போல கனவு கண்டால் எடுக்கும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். குதிரை கனவில் வந்தாலோ அல்லது நீங்கள் குதிரையின் மீது சவாரி செய்வது போல கனவு வந்தாலோ உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும் என்பதை குறிக்கும். சிங்கம் உங்களை துரத்தி வருவது போல கனவு கண்டால் அரசாங்கத்தால் பிரச்சனை உண்டாகும். புதிய நபர்களின் ஆதரவினால் பெரிய பாதகத்தில் இருந்து தப்பிப்பீர்கள். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த பயம் ஓடிவிடும். சுறாமீன் கனவுல வந்தால் நண்பர்களின் வீட்டிற்கு விருந்திற்கு செல்வோம் என்பதை குறிக்கும். சுண்டெலி உங்கள் கனவில் வந்தால் உங்கள் முயற்சி தாமதமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்று அர்த்தம். தவளையை கனவில் கண்டால் கவலைகள் நீங்கி மனதில் நிம்மதி உண்டாகும். தவளையை கையால் பிடிப்பது போல கனவு வந்தால் உங்களுடைய அருமையான ஒரு சந்தர்ப்பம் கை நழுவி போது அப்படின்னு அர்த்தம். தேள் கொட்டுவதாக கனவு கண்டால் காரிய சித்தி ஏற்படும். தேள் கனவில் வந்தாலே ஒரு பெரிய விபத்திலிருந்து மீண்டு விட்டீர்கள் என்று அர்த்தம். தோட்டத்தில் இளங்காளைகள் இருப்பதாக கனவு வந்தால் குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நண்டு நண்டை கனவில் கண்டால் கடன்களால் துன்பம் உண்டாகும் அப்படின்னு பொருள். சரியா? நரியை கனவில் கண்டால் குடும்பத்தில் பிரச்சனை உருவாக போகுது அப்படின்னு அர்த்தம். நாகம் விரைந்து செல்வதாக கனவில் கண்டால் நம்மை உண்டாக போகுது அப்படின்னு அர்த்தம். நாகம் விரைந்து ஸ்பீடாக போகிற மாதிரி கனவுல கண்டால் நன்மை உண்டாக போகுது அப்படின்னு அர்த்தம். பசு கன்று போடுவது போல கனவு கண்டால் துன்பங்கள் வந்தடையும், பொருள் விரயம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். பல்லி ஒன்றை கனவிலே காண நேர்ந்தால் உங்கள் பதவி ஆட்டம் காண போகிறது என்று அர்த்தம். ஆகையால் நிதானமாக செயல்படுங்க. பாம்பு படம் எடுப்பது போல கனவு கண்டால் சில பொறாமை உள்ளம் கொண்டவர்களால் பொருள் விரயம் ஏற்படும். பயணத்தில் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். நண்பர்களால் லாபம் ஏற்படும் என அர்த்தம். பாம்பு உங்கள் உடலின் மேல் ஏறுவது போல கனவு கண்டால் பிரச்சனைகள் விலகும். தந்தை வழியில் மன சங்கடங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த பண பிரச்சனைகள் விலகும். மன வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பிறகு சுமூகமாக விலகும். புலியை கனவில் கண்டால் உற்றார் உறவினர்களை சந்திப்போம் என்பதை குறிக்கும். பாம்பு புற்று கனவில் கண்டால் இன்பம் உண்டாகும். பெருச்சாளியை கனவில் கண்டால் இன்னல்கள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். மீன்களை கனவில் கண்டால் நன்மை பயக்கும். அதாவது மீன்களை கனவுல பார்த்தாலே உங்களுக்கு நன்மை கிடைக்கும். முதலையை கனவில் கண்டால் அறிவாற்றல் பெருகும் என்பது பொருள். முயலை கனவில் கண்டால் பொருள் வரவு ஏற்பட்டு இன்பம் உண்டாக போகுதுன்னு அர்த்தம். முரட்டுக்காளை ஒன்று உங்களை முட்ட வருவது போல் கனவு கண்டால் உங்கள் காதலுக்கு பெரும் இடையூறு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். யானையை கனவில் கண்டால் மகிழ்ச்சி உண்டாக போகுது.
யானை மீது நீங்கள் உட்காருவது போல் கனவு கண்டால் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு இருந்தால் வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். யானை உங்களுக்கு மாலை போடுவது போல கனவு கண்டால் பெரிய பதவி கிடைக்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர செல்வாக்கு உயரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல இடத்திலிருந்து வரன் நிச்சயமாக அமையும். யானை உங்களை துரத்தி வருவது போல கனவு கண்டால் பழைய விவகாரங்களால் மனச்சங்கடங்களும் புதியதாய் பிரச்சனைகளும் அரசாங்கத்தால் தொல்லைகள் எழும் நிச்சயமாக வந்து சேரும். வெண்ணிற பசு கனவுல வந்தால் வாழ்வில் உன்னத மாற்றங்கள் ஏற்பட போது நற்செய்திகளும் நல்ல மனப்போக்கும் நிறைந்தவை உங்களுக்கு தானாக வந்து சேரும் அப்படின்னு அர்த்தம். இது எல்லாமே உங்கள் கனவுல விலங்குகளால் பல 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 விலங்குகள், பலதரப்பட்ட விலங்குகளால் ஏற்படக்கூடிய கனவு. ஸோ அதனால் வரக்கூடிய நன்மை தீமைகளை தான் இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ இதையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணோம்னா இறை பக்தியை, இறை நம்பிக்கையை அதிகப்படுத்துங்க. சரியா? மனசை ரொம்ப இலகுவாக வச்சுக்கிடுங்க. உறவுகளை நேசிங்க, நண்பர்களை நேசிங்க, சிக்கனமாக இருங்க, தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கோ உங்கள் கண்ணில் படுறவர்களுக்கோ ஏழை எளியோர்களுக்கு அன்னத்தை தானம் விடுங்கள், அன்னத்தை தானம் விடுங்கள். உங்களால் இயன்ற உதவியை பிறருக்கு செய்யுங்க, மனசு இலகுவாகும். சரி, நீங்கள் எந்த அளவுக்கு இறங்கி நாலு நல்லது செய்கிறீங்களோ அதே விஷயம் உங்களை பல கோடி வேகத்தில் வந்து சேரும். இது சத்தியமான உண்மை. ஆகையால் தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இறைவனை நேசியுங்கள், இறைவனை நேசியுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.